மச்சி, குடும்பத்துல குழப்பம் உண்டாயி கேள்விப்பட்டிருக்கேன். இதுனா ஒரு குடும்பமே குழப்பமா இருக்கு. என்னத்த டார்க் சீரீஸோ? ம். முக்கிய செய்திகள். இறுதி ஆண்டு தேர்வுகள் தவிர பிற தேர்வுகள் விலக்கு. இறுதி ஆண்டு தேர்வுகள் தவிர முதலாம், இரண்டாம், மூன்றாம் ஆண்டு மற்றும் அரியர் தேர்வுகள் ரத்து. அது மட்டுமின்றி ஏ அதான் பாஸ் ஆயிட்டேன்.
அரியர் மாணவர்கள் எத்தனை ஆண்டுக்கு முன்பு அரியர் வைத்திருந்தாலும் அனைத்து அரியர் மாணவர்களும் தேர்ச்சி என்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார்.
ஏய் ஏய் டேய் ஏய், ஏன்டி இப்படி இருக்க? வா வா சொல்றல, ஏ வாடி. என்னடி உனக்கு? என்னடி பிரச்சனை உனக்கு? ஆ, ஏன் இப்படி இருக்க? சியர் அப். அதான் நம்ம அரியர் பாஸ் பண்ணிட்டோமே. நெட்ஃப்ளிக்ஸ்ல மணி ஹைஸ்டும் பீக்கி பிளைண்டர்ஸும் பார்த்தியே, எப்படி இருந்தது? சூப்பரா இருந்துச்சு. அது என் அரியர் ஃபீஸ்ல சப்ஸ்கிரைப் பண்ணது தான். உன் அரியர் ஃபீஸ்ல நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷனா? சரி விடு, உன் அரியர் ஃபீ தானே போச்சு. என் அரியர் ஃபீ கட்டி நான் தான் பாஸ் பண்ணிட்டேனே. என் அரியரை நான் எப்படி கிளியர் பண்ணணும் அதே மாதிரி உன் அரியரை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கிளியர் பண்றோம். இது உன் மேல சத்தியம்டி. அடுத்த மாசம் சூரரை போற்று எதுல ரிலீஸ் ஆகுது? பிரைம்ல. ம். வணக்கம் மக்களே, இது உங்கள் அராத்தி செய்திகள். இங்க என்ன ஒரு சந்தோஷமான சூழ்நிலை போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட அரியர் மாணவர்களுக்கான ஒரு அரிய பரிசு. அதாவது எக்ஸாம் எழுதாமலே, அரியர் எக்ஸாம் எழுதாமலே பாஸ் பண்ண மொமெண்ட் தான் இது. அதுக்கான கொண்டாட்டம் தான் இங்க நடந்துட்டு இருக்கு. வேற லெவல்ல எல்லாரும் பயங்கர ஜாலியா இருக்காங்க. எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்கன்னா என்னை இடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்த கொண்டாட்டம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆமா ஆமா கேக்குதா? பட்டாசு பட்டாசு பயங்கரமா கொளுத்திருக்காங்க. நான் பேசுறது கூட உங்களுக்கு கேட்காது. பட்டாசு சத்தம் அப்படி இருக்கு. வெடியெல்லாம் தெருக்கி விட்டுருக்காங்க. இவங்க எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்க அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா கிட்ட போய் பார்க்கணும். So follow me. யோ, என்னையா இப்படிலாம் பாடுறாங்க?
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மேடம்.
ஸோ இந்த இடம் பாத்தீங்க அப்படின்னா பயங்கர உற்சாகமா இருக்கு. ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமா இருக்காங்க. அண்ட் முக்கியமா இங்க ஒரு குழு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, எடப்பாடி பழனிசாமியில.
ஆ, இதுலயே நமக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நிரந்தர சிஎம் நம்ம ஐயா தான் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னது சிஎம்மா பிஎம்? இல்ல இல்ல, ட்ரம்ப்புக்கே எங்க ஆள் தான் காம்படிஷனு.
இதுக்கு மேல நமக்கு
ஆஸ்கர் அவார்டு குடுறா ட்ரம்ப்பே.
ஸோ இந்த அளவுக்கு நம்ம மாணவர்கள்லாம் வந்து பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. ஸோ நம்ம ஐயாவுக்கு வந்து நன்றிகளை தெரிவித்து எல்லா மாணவர்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு, இதே மாதிரியே நிறைய அரியர் மாணவர்கள் எல்லா வீட்லயும் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மகிழ்ச்சியும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அராத்தி செய்திகள். நன்றி. கட் பண்றோம்.
ம், தேர்ட் இயர்ல படிச்ச டிஓசி மறக்கிற மாதிரி இருக்கு. புக் எடுத்து படிப்போம். படிக்க ஆரம்பிப்போம். ம், என்ன ஏதோ சத்தம்?
பூர்ணிமா, பூர்ணிமா, விஷயம் தெரியுமா? நான் அரியர் கிளியர் பண்ணிட்டேன். என்னுடைய எத்தனை வருஷம் கனவு. நான் கும்பிட்டது எந்த சாமிக்கு கேட்டுச்சோ தெரியல, எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு கேட்டுருச்சு. நீ கத்து கொடுத்ததெல்லாம் ஆனா இந்த வெற்றி எடப்பாடி பழனிசாமி ஐயாவையே சாரும்.
வேஸ்டா போயிடுச்சு. நீங்கெல்லாம் இந்த மாதிரி யாராவது பிச்சை போட்டு பாஸ் ஆனாதான் உண்டு. கங்க்ராட்ஸ்.
ஏதோ கருகுன வாடை அடிக்குது. கிச்சன்ல ஏதோ தீயுதுன்னு நினைக்கிறேன். நீ போய் அதை பாரு, நான் போய் எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன். ஐயா ஜாலி.
நான் பாத்துக்கிறேன்.
ஓ சாமி ஐயா.